Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் இந்த ஆண்டாவது ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படுமா? ஸோ இந்த கேள்விக்கு பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய தரப்பில் பதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த தகவல் இன்றைக்கு வெளியான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிஎட் பட்டதாரிகள், இடைநிலை ஆசிரியர்கள், ஸோ அவர்களுடைய எதிர்பார்ப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட வேண்டும்ன்றது. ஸோ ஆனால் தமிழகத்தில் பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா கடைசியாக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெட் தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த 2 ஆண்டுகளாக டெட் தேர்வு நடத்தப்படவில்லை. ஸோ என்சிடியினுடைய விதிமுறைகளின்படி பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை டெட் தேர்வு ஒன்று நடத்தப்பட வேண்டும். ஸோ அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஜனவரி மற்றும் டிசம்பரில் நடத்தணுன்றது தான் விதிமுறைகள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறையுமே நடத்தப்படுவதில்லை. 2 ஆண்டுகளாக நடத்தப்படாமலே உள்ளது. கடைசியாக 2023ஆம் ஆண்டில் தான் நடத்தப்பட்டது. ஸோ இந்நிலையில் பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டிற்கான ஏப்ரல் மாதம் டெட் தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என டிஆர்பி 2024ஆம் வருடாந்திர தேர்வு அட்டவணையில் தெரிவித்திருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு ஸோ முடிவுற்ற நிலையிலுமே பார்த்திங்கன்னா அது குறித்து எந்த ஒரு தகவலுமே வெளியிடப்படவில்லை. ஸோ இந்நிலையில் பார்த்திங்கன்னா பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சியை முடித்த ஆசிரியர்களும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை தான் வந்து தமிழகத்தில் இருக்குது. ஸோ காரணம், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ஆசிரியர் பணியில் சேர்ந்து விடலாம்ன்றது தான். ஸோ அதற்காக தான் வந்து பிஎட்டை வந்து நிறைய மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ தற்போது இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய உயர் அதிகாரியிடம் கேட்டபோது பார்த்திங்கன்னா டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தப்படும்ன்றது பதிலாக சொல்லியிருக்காங்க. டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தப்படும்ன்றதான் பதிலாக இருக்குது. பார்த்திங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருக்கக்கூடிய தேர்வு ஸோ அரசின் அனுமதி கிடைக்காத காரணத்தால் தான் இன்னும் நடத்தப்படாமல் இருக்குன்றது தான் டிஆர்பியினுடைய தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அனைவருமே வந்து இந்த தேர்வை எதிர்நோக்கி தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா 60,000 மாணவர்கள் வந்து பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் உள்ளது. ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா முக்கியமாக பிஎட் மற்றும் எம்எட் மாணவர்களுக்கு தான் நம்ம தொடர்ந்து செய்திகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த செய்தின்றது மிகவும் வருத்தத்தக்கது தான். ஸோ ஏன்னா எப்படியாவது அரசு வேலை வாங்கலாம்ன்றவங்களுக்கு ஸோ தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இந்த தேர்வுகளை நடத்தப்படாத சூழ்நிலையில் ஸோ அனைவருக்குமே வந்து இது ஒரு எதிர்பார்க்கக்கூடிய தேர்வாக தான் இருக்குது. வெகு விரைவில் தேர்வுகள் நடத்தப்பட்டால் நன்றாக இருக்கும். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.